வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ALAMEL TEX கடைக்கு வந்தீங்கன்னா தோட்டம், நம்மளதே தோட்டம் இருக்குங்க. நிறைய செடி நம்ம தோட்டத்தில் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எலுமிச்சஞ்செடிங்க. எலுமிச்சஞ்செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரமாக ஃபுல்லாக காய் இருக்குங்க. எலுமிச்சஞ்செடி நம்ம தோட்டத்தில் பெரிய செடியாக வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லைங்கன்னா நிறைய செடி இருக்குது. வந்தீங்கன்னா நிறைய செடி அப்படியே பார்க்கலாம். நம்மக்கிட்ட ஆப்பிள் செடி இருக்குங்க. ஆப்பிள் மரமும் இருக்குது, பேரிக்காய் மரம் இருக்குங்க. ஒவ்வொன்றா காமிக்கிற நம்ம தோட்டத்தில் என்னென்ன செடி இருக்குங்கிறது பார்க்கலாம் வாங்க. இது எலுமிச்சை மரங்க. காய் பார்த்தீங்கன்னா நிறைய காய் இதில் இருக்குங்க. ஐநூறு காய் வருங்க. ஒரு மரத்தில் பார்த்தீங்கன்னா ஐநூறு காய்க்கு மேலே இருக்குது. இன்னும் நிறைய காய் இருக்குங்க. வாங்க அடுத்த செடி பார்க்கலாம். அடுத்த செடி பார்த்தீங்கன்னா மாஞ்செடிங்க. மாஞ்செடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ தாங்க செடி வச்சுருக்கோம். இப்போ தான் பூ எடுத்திருக்கு. மாஞ்செடி ஹைப்ரிட் செடி வச்சுருக்கோம். ஹைப்ரிட் ஹைப்ரிட் செடியிலே இன்னொரு செடியும் இருக்குங்க. மாஞ்செடி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வச்சுருக்கோம். இது ஒரு மாஞ்செடி இருக்குங்க. மாஞ்செடி இல்லாமல் சுரைக்காய் வச்சுருக்குங்க. சுரை செடி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வச்சு காய் விட்டு இருக்குது. இது பாருங்க, இப்போ தாங்க சுரைக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் சுரைக்காயும் வச்சுருக்கோம். இப்போ தாங்க சுரைக்காய் பார்த்தீங்கன்னா இப்போ காய் வச்சுருக்கு. இப்போ தான் எல்லாம் பூவை எடுத்துருக்கு சுரைக்காய். சுரைக்காய் இல்லாமல் இப்போ தாங்க பீக்கங்காய்ங்க. பீக்கங்காய் செடி பார்த்தீங்கன்னா இப்போ தான் பீக்கங்காய் வச்சுருக்கோம். இது வந்து பீக்கங்காய் செடிங்க. பீக்கங்காய் இப்போ தான் வந்திருக்கு செடி. அது மட்டும் இல்லைங்க, பேரிக்காய் செடிங்க. பேரிக்காய் செடி பார்த்தீங்கன்னா அது பேரிக்காய் செடி. இப்போ தான் பேரிக்காய் செடி வச்சுருக்கோம். செடி இப்போ தான் துளிர் விட்டு இருக்குது. பேரிக்காய் செடி இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குங்க. ஆப்பிள் செடியும் வச்சுருக்குங்க. ஏன்னா ஆப்பிள் செடி இப்போ தாங்க துளுத்துருக்கு. அது இல்லாத ஆப்பிள் மரமும் இருக்குங்க. இதுதாங்க ஆப்பிள் செடி. ஆப்பிள் செடியும் வச்சுருக்கோம். ஆப்பிள் செடி இல்லாமல் வாழை மரமும் இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் வாழை மரமும் இருக்குது, ஆப்பிள் செடியும் இருக்குங்க. தென்னஞ்செடிங்க. இப்போ தாங்க தென்னஞ்செடி வச்சுருக்கோம். தென்னஞ்செடி ஹைப்ரிட் செடிங்க. த்ரீ இயர்ஸில் காய் வந்துடும். தென்னஞ்செடிங்க. தென்னஞ்செடி இல்லாமல் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுரை செடி வச்சுருக்கோம். சுரை செடி இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொய்யா செடிங்க. இதாங்க கொய்யா செடி. கொய்யா செடி ஹைப்ரிட் செடிங்க. இப்போயே பூ எடுத்திருக்கு. இது கொய்யா செடிங்க. கொய்யா செடி இல்லாமல் கீரைங்க, புளிச்ச கீரைன்னு சொல்லிங்க. இதுதாங்க புளிச்ச கீரைன்னு சொல்லுவோம். அதில் அந்த கீரையும் இருக்குங்க. நம்ம தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா புளிச்ச கீரைன்னு சொல்லி கீரையும் இருக்குது. கீரை பார்த்தீங்கன்னா நம்ம புளிச்ச கீரை வணக்கி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளிச்ச கீரையும் நம்ம தோட்டத்திலேயே வச்சுருக்குங்க. அது இல்லாத இது பாருங்க ஆப்பிள் மரங்க. இப்போ தாங்க ஆப்பிள் மரம் நல்லா பெரிய மரமாக வளர்ந்துருக்கு. ஆப்பிள் மரம் இப்போ தாங்க பூ எடுத்திருக்கு. ஆப்பிள் மரத்தில் நிறைய பூ எடுத்துருக்குங்க. இன்னும் ஆப்பிள் காய் வை வரல. ஆப்பிள் மரங்க ஃபுல்லாக படர்ந்து வந்துருக்குங்க ஆப்பிள் மரம். ஆப்பிள் மரம் புதுசாக இப்போ தாங்க வச்சு ஒரு டூ இயர்ஸ் ஆகுது. ஆப்பிள் மரத்தில் இப்போ தான் எல்லாம் பூ எடுத்திருக்கு. ஆப்பிள் மரம் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய இருக்குங்க ஆப்பிள் மரம். இது இல்லாமல் தென்னஞ்செடி பாருங்கள்.
தென்னஞ்செடி இப்போ தாங்க வச்சு ஒரு டூ டூ இயர்ஸ் ஆகுது. தென்னஞ்செடி வச்சுருக்கோம். அதில் ஆரஞ்சு பழங்க, ஆரஞ்சு பழம் செடி இப்போ தாங்க வச்சுருக்கோம். ஆரஞ்சு பழம் செடி வச்சு இப்பயே பூ எடுத்துக்கிச்சிங்க. ஆரஞ்சு பழம் செடிங்க, ஆரஞ்சு பழம் வச்சுருக்கோம். அது இல்லாத தென்னஞ்செடி இருக்குங்க. தென்னஞ்செடியும் இருக்குங்க. தென்னஞ்செடி மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய செடி இருக்குது. இது தென்னை மரங்க. தென்னை மரம் இப்போ தாங்க பூட்டை வந்திருக்கு, பாலை விட்டுருக்கு, பிஞ்சும் வச்சுருக்குங்க. தென்னை மரம் இல்லாமல் இது பாருங்க, வாழை மரத்தில் பூட்டை பாருங்க, நிலத்துலேயே வந்துருச்சுங்க. வாழைத்தார் பாருங்க. ஏன்னா மரம் பெருசே ஆகலை, ஏன்னா சின்னதுலேயே வெட்டினதுனால இதுலேயே பூட்டை வந்து தார் நிலத்துலேயே தார் வந்துருச்சு. மாதுளை செடிங்க, மாதுளை செடி நம்மக்கிட்ட இருக்குது. நெல்லிக்காய் செடியும் இருக்குங்க. இது பாருங்க, மாதுளை மாதுளை செடியில் இப்போ தாங்க ஒவ்வொன்றும் காய் விட்டுக்கிட்டு இருக்குது, பூவும் எடுத்துருக்கு. மாதுளை செடி நம்ம தோட்டத்தில் இருக்குது. இதுவும் இல்லாத சப்போட்டா மரங்க. இது சப்போட்டா மரங்க, சப்போட்டா மரங்க. சப்போட்டா மரம் ஃபுல்லாக காய் இப்போ தாங்க வச்சுருக்கு. சப்போட்டா மரம் இல்லாத நம்மக்கிட்ட நெல்லிக்காய் இருக்குங்க. நெல்லிக்காய் செடி, நெல்லி செடியும் வச்சுருக்கோம். கொய்யா செடியும் இருக்குங்க. இது சப்போட்டா மரங்க. சப்போட்டா மரத்தில் நிறைய காய் விட்டுருக்குங்க. எல்லாம் அறுத்தாச்சு. இப்போ தான் பிஞ்சு பாருங்கள். சப்போட்டா மரத்தில் பிஞ்சு இப்போ தான் நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. இது மட்டும் இல்லைங்க, ஃபுல்லாக தோட்டத்தில் தென்னஞ்செடி வச்சுருக்கோம். தென்னஞ்செடி பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் ஃபுல்லாக தென்னஞ்செடி இருக்குது. நம்மக்கிட்ட நெல்லிக்காய் செடியும் இருக்குங்க. நெல்லிக்காய் செடி நிறைய இருக்குங்க. நேராக நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா நம்ம தோட்டத்தையும் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், சோளப்பயிருங்க. சோளப்பயிர் இருக்குங்க நம்ம தோட்டத்தில். சோளப்பயிருங்க, சோளப்பயிர் இருக்குங்க. தென்னஞ்செடி இருக்குது, நெல்லிக்காய் செடி இருக்குது, பேரிக்காய் செடி இருக்குது, ஆப்பிள் மரம் இருக்குது. எல்லா மரமே நம்மகிட்ட இருக்குங்க. நீங்கள் நேராக நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா நம்ம தோட்டத்தையும் சுற்றி பார்க்கலாம். சூப்பரான இயற்கையான இடத்துல நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. பார்ட் டூ வீடியோவில் இன்னும் நம்ம கிணறு தோட்டம் எல்லாமே காமிக்கிறோம். பார்ட் டூ வீடியோவில் நம்ம கிணறு தோட்டம்லாம் வருங்க. நெல்லிக்காய் செடி பார்க்கலாம் வாங்க. நெல்லிக்காய் செடி பார்த்திங்கன்னா இப்போ தான் வச்சுருக்கோம். நெல்லிக்காய் செடி சூப்பராக வந்துருக்குங்க.
நெல்லிக்காய் செடிங்க. நெல்லிக்காய் மரம் இப்போ தாங்க பூ எடுத்திருக்கு, இன்னும் காய் வரலை. நெல்லிக்காய் மரங்க, நெல்லிக்காய் மரம் இப்போ தாங்க வந்திருக்கு. அதெல்லாம் நிறைய மருதாணி செடி இருக்குங்க. மருதாணி செடி இருக்குது, கொய்யா செடி இருக்குது, தென்னஞ்செடி, ரோஸ் செடி, தோட்டத்தில் நிறைய செடி வச்சுருக்குங்க. அது இல்லாத மல்லிகைப்பூ செடியும் இருக்குங்க. மல்லிகைப்பூ செடியும் இருக்குது. சப்போட்டா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு தோட்டத்தில் நிறைய செடி வச்சுருக்குங்க. மழை வர மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ட் டூவில் உங்களுக்கு இன்னும் நிறைய செடி வச்சுருக்குங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம் பார்ட் டூவில். Okay friends, thanks, thank you for வாட்சிங்.